டேய், என்னடா பண்ற? எப்போ? எப்போ ஆரம்பிக்கிறாங்க?
ஆரம்பிக்க போறாங்க இப்போ. டீம் வரல.
எப்போ? ஆ. நான் ஆரம்பிச்சு வந்துக்கிறேன்.
வீடியோ.
ஆ, லைவ் போடலாம் தான் வந்தேன், போட்டுன்னே இருக்கிறேன் இன்ன வரைக்கும்.
நான் கூட ஆடுறோம். அப்படியே போடலாம்.
நீ கூட வா.
சும்மா.
இன்னொரு அஞ்சு செய்யணும் தம்பி.
அப்பாவோட சொல்ல சும்மா நின்னு.
எப்படி தள்ளி போட்டாலும் அதே தான்டா தம்பி. டேய், எவ்வளவு பேசி தள்ளி போட்டாலும் அதே தான்.
ஏ, ஒண்ணு அஞ்சு செய்யணும் சரியா போகுது ஒரு கிரவுண்டுக்கு.
செஞ்சிடலாம்பா.
அஞ்சு, ஒரு மீட்டர், ஒரு ரெண்டு. ஆறு செய்யணும்.
இது நைட் லாஸ்ட்.
போலாம்டா.
கிரைண்ட் பண்ண தண்ணி இல்லடா. வெல்டிங் பார்த்து தண்ணி வச்சு. அப்போ கண்ணு வச்சு கை வச்சு.
கை கட்டு, கை கட்டு, அவருக்கு கை கட்டு, வீடியோ எடுக்கிறாரு.
என்னண்ணா, என்ன எடுத்துனுக்குறா?
எப்போ ஆரம்பிப்பீங்க கபடி?
நாளைக்கு.
எத்தனை மணிக்கு?
இப்போ ஸ்டார்ட்ண்ணா.
நாளைக்குன்றாரு.
சும்மா தமாசு.
சொல்லுப்பா, லைவ் போய் இந்தப்பா எல்லாம் வருவாங்க.
இப்போ உனக்கு கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிடுண்ணா.
இது லைவ் உலகம் ஃபுல்லாக போவோம், யார் வேணாலும் வருவாங்க. பேசு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும்.
என்ன பேசுப்பா தலைவரா, கபடி பற்றி பேசு.
ஹாய்.
இதுவா?
லைவ் தான்.
அனைவருக்கும் வணக்கம்.
செம்ம டீம் எல்லாம் வரும்.
இன்னும் சிறிது நேரத்தில் மாபெரும் கபடி போட்டி ஆரம்பமாகுது. அனைத்து ரசிகர் பெருமக்களும் உடனே ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு பெரிய ராமநாதபுரம். ஏ பாருப்பா, பாருப்பா, பாருப்பா. அங்க தமிழ லைவ்ல போறீங்க, லைவ் லைவ்.
அந்த பக்கம் திரும்ப அவரு.
இந்த எங்கண்ணா இது?
திரும்ப அது மேலே இருக்குது, அதான்.
அது காட்டு.
தமிழ் லைவ்ல போறீங்க, லைவ்ல இருக்கிறீங்க.
தமிழ்.
திரும்ப.
Hi hi.
Vellore மாவட்டம் ராமநாதபுரம் பெரியராமநாதபுரம் சொல்லு. ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்தேன் லைவ் போட்டு ஆரம்பிக்கிறேன்.
இந்தாண்ணா, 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 அண்ணா. கை வலிக்குதுண்ணா, வாண்ணா, ரொம்ப வெயிட் ஆகுதுண்ணா ஃபோனு.
வெயிட் ஆகுதா?
ஆமாம், லைவ் போடுறீங்களா?
50 ரூபா அப்படி தான் இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
50,000 ரூபாண்ணா? என்ன ஃபோன்ண்ணா இது?
விவோ 60.
எத்தனை பேர் பார்க்குறாங்க லைவ்?
இது இப்போ தான் நான் போட்டேன். ஒரு 11 பேர் பார்த்துக்கிறாங்களா? இது யூடியூப்பில். ஆறு இப்போ போயிடுச்சு, ஆறு. கபடிக்கு அவசரம் பார்த்துக்கிறாங்க, எப்போ வெயிட்டிங். இதான் அப்படியே லைவாக தான் போகுது. ஹாய் காய்ஸ், இன்னும் சிறிய நேரத்தில் கபடி ஆரம்பமாகிறது. வேலூர் மாவட்டம் பெரிய ராமநாதபுரம் கபடி போட்டி. எத்தனாம் ஆண்டு? எத்தனாம் ஆண்டு?
53 சார்.
எத்தனாம் ஆண்டு? ரெடி.
53.
பேசு.
நான் பேசுறதில்ல, அது
சரி, சொல்லு, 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 எப்படியே சொல்லு. சொல்கிறேன், நீ சொல்லு, எத்தனாம் ஆண்டு?
அதெல்லாம். பேசுற ஆள மைக் டெஸ்டிங்ன்றான்.
பேசுற மூஞ்சி காட்டல, அது எங்கேயோ காமிச்சு பேசு, வாய்ஸ் போகும். 53ஆம் ஆண்டா?
53ஆம் மாபெரும் கபடி போட்டி.
சரி, ஓகே. வேலூர் மாவட்டம் பெரிய ராமநாதபுரம் கபடி போட்டி நடைபெற சிறிது நேரங்கள் உள்ளன. 53ஆம் ஆண்டு.
இதுதான் கிரவுண்டு.
94, 97 13.
இந்த கதுவாடி அந்த ரூட்டு. கத்துவாடி. அங்கே கத்துவாடியா? இந்த கத்துவாடி இல்லையா? Hi Thirumuruga. Hi, hi, hi. Come on, come on, come on. எப்படா ஆரம்பிப்பீங்க டேய்? நீ ஆரம்பிச்சுனா அண்ணா வந்துட்டேன்டா. ஆ, வா, பேசுவா. உன் ஊர் சொல்லு, எந்த ஊர் சொல்லு.
எங்கள் அக்காங்க பங்காளி வேறு.
வேலூர் மாவட்டம் திருவண்ணாமலை 53ஆம் ஆண்டு. ஒரு சொல்லி சொல்லி விட்டுருந்தா போய் இது வர.
என்ன பண்ணுப்பா?
ம், பேசு.
வணக்கம் நண்பர்களே.
சரி, பேசு.
இன்று வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் பெரிய ராமநாதபுரம் கிராமத்தில் மாபெரும் 53ஆம் ஆண்டு கபடி போட்டி நடைபெறுகிறது. அது இன்னும் சிறிது நேரம் தொடங்க உள்ளது. அண்ணனுடைய ஆதரவோடு இன்று அனைத்து வீடியோக்களும் நீங்கள் ஷேர் செய்வார், கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகேவா? என்ன பேசுறேன்னா?
ஓகே, அது போதும். இதுதான் கிரவுண்டு. தயாராக நிலையில் உள்ளது. இன்னும் டீமுக்காக வெயிட்டிங் பட்டு உள்ளது. வெயிட்டிங்காக உள்ளது. ஒரு 1 ஹவரில் ஆரம்பமாகும் கபடி போட்டி. லைவாக பார்த்து கண்டு களிக்கலாம் மக்களை. ஓகே காய்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Hi guys.
அப்புறமா வரலாமா? எவ்வளோ நேரம் ஆகும்?
12 மணிக்கு மேலே கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
ஹாய் கைஸ், 11 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது கபடி போட்டி.